என்ன சேர்த்து அவர் தலைவர் வந்து வர முடியல துணை தலைவர் எல்லாம் வந்திருக்காங்க மற்ற நிர்வாகிகள் மண்டல பொறுப்பாளர்கள் பதினஞ்சு பேர் நார்த் இந்தியால பீகார் தேர்தலுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன அதோடைய முடிவுகள் ஒன்று தமிழ்நாட்டில் எதிரொலிக்க நான் நம்பல முதலமைச்சர் தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டில் நடப்பது திமுக ஆட்சி தான் அதனால அந்த எஸ்ஐஆர தமிழ்நாட்டை சேர்ந்த அலுவலர்கள் தான் அதை செயல்படுத்துகிறார்கள் எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து அதை விஜிலண்டா

இப்படி இருக்கக்கூடிய நிலையில உங்களை சேர்த்துக்கிறதுக்கு வந்து உங்களுடைய தனி சின்னத்துல போட்டிதான் சேர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்ற பேச்சு அடிப்படை யாரு சேர்த்து அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அதிமுக சின்னத்துல இவங்களை சேர்த்துக்க முடியாது தனி சின்னத்துல போட்டியிடறதுன்னா உங்க கேள்வியே தவறுமா பழனிசாமியே முதலமைச்சரா ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற காரணத்துக்காக தான் நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கிராம இந்த கட்சி ஆரம்பித்ததே பழனிசாமியின் குரோகத்துக்கு எதிராக தான் அதனால் அவர் தலைமையை ஏற்றுக்கொண்டு நாங்கள் செல்வதுங்கிற கேள்வியே கிடையாது இங்கே தேவையில்லாமல் அவர் சேர்த்துக்கணுங்கிறத தாண்டி நாங்கள் சேரவே விரும்பல அதனால அதுக்கு அந்த கேள்வியே தேவையில்லைன்னு நாங்கள் என்ன காலம் இருக்கு உறுதியாக நாங்கள் எங்களோட சில கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு டிசம்பர்ல ஜனவரியிலேயே ஒரு முடிவுக்கு வந்துடும் சில பேர் தான் கூட எங்களை பார்க்கிறப்ப தாவேக்கா கூட்டணிக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா அவங்களுடைய மன ஆசைக்கு பேசுகிறேன் இல்லை நான் பல முறை சொல்லியிருக்கேன் நாங்கள் எந்த முடிவும் எடுக்கவில்லை கூட்டணிக்காக அவர்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று சில கட்சிகள் எங்களோடு கொண்டிருப்பது உண்மை ஆனால் எந்த கட்சி எது என்பதை நான் இப்போது சொல்வது நாகரிகமாக இருக்காது ஆனால் கூட்டணியை முடி ஒரு முடிவுக்கு வந்த பிறகு சொல்வதுதான் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன் அதுபோல நான் எந்த கட்சியும் நான் போய் தேடி பேசவில்லை பேச வேண்டிய அவசியமும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு இல்லை என்பதை ஆசையில் பேசுபவர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் காரணம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து விட்டு எந்த ஒரு கூட்டணியும் ஆட்சிக்கு வர முடியாது என்கிற நிலைதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில இருக்கு சேரலாம் அது அவங்க சொல்லியிருக்காங்க நான் பார்த்தேன் தொலைக்காட்சியில் பட் என்னோட யார் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் எந்த கட்சி பேசிக்கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சொல்வது நாகரிகமாக இருக்காது ஏன்னா தேர்தல் கூட்டணி முடிவுக்கு வந்த பிறகு சொன்னால் தான் சரியாக இருக்கும் இல்லை இல்லை நான் எந்த முடிவுமே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இன்னும் எடுக்கல எங்கள் தலைமை கழக நிர்வாகிகளோட மாவட்ட செயலாளர்கள் மற்ற நிர்வாகிகளோட கலந்து பேசி தான் எந்த முடிவும் எடுக்கணும் இது இன்னும் அந்த முடிவுகளுக்கெல்லாம் நாங்கள் வருகிற அந்த ஸ்டேஜ் என்ன வரலித்தி பதினாறு தேர்தல் வேற இருபத்தி ஆறு தேர்தல் என்பது வேறு இதில் ஆளுங்கட்சி கூட்டணிக்கும் தாவேக்கா கூட்டணிக்கும் தான் கடுமையான போட்டி இருக்குன்னு நான் நினைக்கிறேன் அது நான் ஏதோ அந்த கூட்டணிக்கு போறதுக்காகவோ அதுக்கு சமீச்சைக்காகவோ நான் பேசல ஒரு குடிமகனா நாட்டு நிலவரங்களை பார்க்கிறப்பையும் ஊடகத்துறையில் உள்ள நண்பர்கள் சர்வே எடுப்பவர்கள் எல்லாம் சொல்வதை வைத்து நான் ஒரு நடுநிலையாக நின்று அந்த கருத்தை சொல்றேன் அதுக்காக உடனே தாமக்க ஒரு கூட்டணி போறதுக்காக சமீட்சை கொடுக்கிறார் அப்படிலாம் கிடையாது யதார்த்தத்தை சொல்றது உங்களுக்கு உங்களுக்கும் தெரியும் எங்களை பொறுத்தவரை துரோகத்தை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு இருபத்தி ஒன்று தேர்தலிலே நாங்கள் சில முக்கியமான நபர்கள் கேட்டுக்கொண்டதற்க கூட்டணிக்கு கூட்டணி அமையாது என்றும் தெரிந்தும் அவர்கள் மீது உள்ள மரியாதையில் வயதில் பெரியவர்கள் கேட்கிறார்களே என்று நான் அன்றைக்கு பேசுவதற்கு அனுமதித்தேன் காரணம் பழனிசாமி எங்களுக்கு துரோகம் செய்திருக்கிறார் எங்களை சந்திப்பதற்கே அவருக்கு உறுதியாக தயக்கம் இருக்கும் அதனால அவர் கட்சியோட சேர்ந்து போட்டியிடுவதற்கு வாய்ப்பே இல்லை என்பதை என்டிஏ கூட்டணியில் உள்ள கட்சிக்கு அங்க முக்கியமான தலைவர்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன் இருபத்தி ஒன்றுல இது நடக்காது என்று தெரிந்தோம் அப்பொழுதுதான் என்ன வந்து டெல்லியை சேர்ந்தவர்கள் என்னை அணுகிய காரணத்தினால் அவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் அவர்கள் அனுபவத்திற்கும் மரியாதை கொடுக்க வேண்டும் என்கிற காரணத்திற்காக எங்களுக்கு நாற்பது தொகுதிகள் உங்கள் கூட்டணியில் ஒதுக்கப்பட்டால் வருகிறோம் என்று சொன்னேன் அந்த தேர்தலில் நான் போட்டியிடவில்லை என்றும் நான் சொன்னேன் அதற்காக நான் அன்று செல்வதாக இருந்தேனே இன்றைய இல்லைன்னா கேட்பது தவறு என என்னை சந்திப்பதற்கும் ஏற்றுக்கொள்வதற்கும் பழனிசாமிக்கு தயக்கம் இருக்கும் என எங்களுக்கு துரோகம் செய்திருக்கிறார் ஆனால் அவர் அந்த கூட்டணி அமையாது என்று தெரிந்தும் என்னை கேட்ட அனுபவஸ்தர்களுக்காக அவர்கள் வயதை காரணம் கொண்டு அவர்கள் அனுபவத்தை கண்டு நான் வந்து மரியாதை கொடுத்து சொன்னேன் அது அமையலேங்கிறது அமையாதுங்கிறது தெரிந்தோம் நாங்கள் தனியாக தான் போட்டுக்கிட்டோம் நாங்களும் தேர்ச்சிக்காக நாங்கள் வெற்றி பெற முடியவில்லை ஆனால் யார் ஆட்சிக்கு வரக்கூடாது எந்த துரோகம் வென்றுவிடக்கூடாது என்று நினைத்தோமோ அது நடந்திருக்கிறது இந்த முறையும் எங்களது முதல் இலக்கு துரோகம் தமிழ்நாட்டு அரசியலிலே இந்திய அரசியலில் யாராலும் நினைத்து பார்க்க முடியக்கூடாது வருங்காலத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலையும் சந்திக்கல சொல்றேன் நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து விட்டு எந்த கூட்டணியும் ஆட்சி அமைக்க முடியாது என்பதையும் நான் சொல்றேன் அதை விட்டுட்டு நீங்க பர்டிகுலரா திமுக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் பரவாயில்லை நீங்க கேட்கிறது மக்கள் என்ன முடிவு செய்கிறார்களோ அதுதான் அதே நேரத்தில் அமமுக இடம் берுகிற கூட்டணி தான் விடை இந்த தேர்தலில் வெற்றி கூட்டணியாக அமையும் என்பது எங்களது கருத்து கிடையாது எல்லா கட்சிக்குமே இப்ப 49ல திமுகவுக்கு என்ன பெரிய வரலாறு இருக்கு இந்த கட்சிக்குமே இருந்துகார் அண்ணா அவர்கள் நாற்பத்தி ஒன்பது ஆரம்பித்ததுனால இன்னைக்கு வசதியாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பேசுறாரு அதுபோல அவர்கள் பேசுவது வந்து எனக்கு என்னமோ அவர்களுக்கு ஏதோ ஒரு உறுத்தல் இருப்பதை போல தெரிகிறது இல்ல இல்ல அண்ணாமலை என்ற நட்பு ரீதியாக எப்படி பேசுவார் நயனா நாயந்தனோட தொடர்பு வேற யாரோடையும் தொடர்புள்ள புரட்சிதல அவர் ஆரம்பித்த கட்சி இப்ப சொன்னேன் இன்றைக்கு புரட்சிதல அவர் கட்சியை இல்லைய அவருடைய அடிப்படை விதிகளையே தத்து தெரிந்து விட்டு இன்றைக்கு ஈडीएमகே ஆக அந்த கட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதனாலதான் தொடர்ந்து ரட்டையில இருந்தும் பணபலம் இருந்தும் கூட்டணி பலம் இருந்தும் அந்த கட்சியால் ஆட்சிக்கு வர முடியாமல் போனது தேர்தலிலே அவர்களால் சோபிக்க முடியாமல் போனது என்பதை சொன்னால் அங்கு உள்ள தம்பிகளுக்கெல்லாம் கோபம் வருது உண்மையை அவர்கள் உணரவில்லை இந்த தேர்தலுக்கு பிறகு உண்மையை உணர்வார்கள் மீண்டும் புரட்சித் தலைவர் ஆரம்பித்த அதே சட்டத்திட்டங்களோடு புரட்சித் தலைவர் ஆரம்பித்த அந்த இயக்கம் மறுமலர்ச்சி பெறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக நினைக்கிறேன் பழனிசாமி மற்றவர்களுக்கு துரோகம் செய்தவர் அது எல்லோருக்கும் தெரியுது வந்து ஒன்னும் நான் சொல்லிதான் தெரியும் அவசியம் இல்லை ஒரு மூன்று வயது குழந்தையும் கேட்டாலும் துரோகம் என்றால் என்ன என்பதை சொல்வார்கள் அதான் சொல்றாங்க நம்ம ஊர்ல ஒரு பழமொழி உண்டு ஒருத்தர் திருடிட்டு ஓடுவான் அவனை எல்லாம் துறச்சிட்டு போவாங்க சாலையில் ரெண்டு பக்கம் நிக்கிறவங்க எங்க அந்த திருடன் தன்னை பிடித்து விடக்கூடாது திருடன் முன்னாடி ஓடுவதாக கை காட்டி கொண்டு ஓடுவது போல சிலர் பேசி வருகிறார்கள் அதுதான் உண்மையை தவிர துரோகம் யார் செய்தார் என்பது தெரியும் பழனிசாமி அவர்கள் மற்றவர்களை கட்சியை விட்டு நீக்கிவிட்டு எங்களை வந்து நான் பலமுறை முறை சொல்லியிருக்கேன் ஏப்ரல் ஏழாம் தேதி பதினாலாம் தேதி வரை பதினேழாம் ஆண்டில் எங்க கூட இருந்துட்டு இருபத்தி ஒன்றாம் தேதியே என்னமோ என்னை கட்சியை விட்டு நீக்கினார்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அதனால இவரால் நீக்கப்பட்ட பிறகு நாங்களாம் வீட்டில் போய் படுத்துட்டு இருப்பாங்களா துரோகத்தை எதிர்த்து நாங்கள் இயக்கம் காணத்தான் செய்வோம் எங்க கூட தொண்டர்களும் நிர்வாகிகளும் இருக்கத்தான் செய்வார்கள் அதனால துரோகம் என்பதை பயன்படுத்துவதற்கு கூட அவருக்கு தகுதி இருப்பதாக நான் நினைக்கவில்லை செயல்முறை முறையா நடக்கணும் அப்படிங்கறத எதிர்த்து காவேக்கா நாளைக்கு ஆர்ப்பாட்டம் பண்றதா சொல்லியிருக்காங்க அதிமுக கூட திமுக நிர்வாகிகள் பலர் வந்து அதை அடாவடி போக்கா செயல்படுறாங்க மாவட்ட தேர்தல் அதிகாரிகளை கைகொள்ள போட்டு செயல்படுறாங்க மாதிரி பேட்டி கொடுத்திருந்தாங்க அவங்களும் ஆர்ப்பாட்டம் பண்றதா சொல்லியிருக்காங்க இந்த செயல்முறை முறையா நடக்கறது நடக்கிறது இல்லதான அதாவது திமுக என்ன சொல்லுது தேர்தல் ஆணையம் இது சரியா செய்யாதுன்னு சொல்லி அவங்க அதை விஜிலண்டா பார்வையிடுற மாதிரி எல்லா கட்சிகளும் அதை வந்து அந்தந்த ஒவ்வொரு பூத்துக்கு வர்றப்ப அங்க உள்ள எல்லா கட்சிக்கும் நிர்வாகிகள் இருக்கிறார்கள் அவர்கள் அதை விஜிலண்டா அதை வந்து அதை கண்காணிக்கிறப்ப எந்த தவறும் நடப்பதற்கு வாய்ப்பில்லை இது போல இறந்தவர்கள் ஓட்டோ ரெண்டு ஓட்டு உள்ளவர்கள் ஓட்டு இது போன்ற இதெல்லாம் நீக்குவதற்கு நல்ல வாய்ப்பு இருப்பதாகத்தான் நான் தனிப்பட்ட முறையில் கருதுவேன் தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கிற படிவத்தை பூர்த்தி செய்வதில் தான் ஏழை எளிய மக்களுக்கு கிராமப்புற மக்களுக்கு பிரச்சனை இருக்கும் அதை மற்ற கட்சிகள் உதவி செய்து செய்யணும் சென்றிருக்காங்க திமுக என்ன வரி நீதிமன்ற தீர்ப்பு வருகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் கூட்டணி வச்சதுனால டெல்லி சொல்றதுக்கு எல்லாம் எடப்பாடி பழனிசாமி அடிமையாகிட்டாரு தமிழர்களோட உரிமைகளை விட்டுக் கொடுக்க தயாராகிட்டாரு அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் தொண்ணூற்றொம்பதில் திரு ஸ்டாலின் அவருடைய தந்தையாரும் கூட்டணியில் இருந்து ஆண்டுகள் அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தார்கள் அப்ப வந்து டெல்லி பாஸ் பிக் பாஸ் தான் அவங்க அப்பா கேட்டுட்டு இருந்தாரா என்னவோன்னு எனக்கு தெரியல அதனால் அப்படி சொல்லலாம் அந்த தன் அனுபவத்தில் கூட அவர் சொல்லலாம்